தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுருவோமா?
ஐயா வந்தானோ ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் குந்தானோ, வில்லு பாட்ட பார்க்க வந்த எல்லாருக்கும் வந்தானோ, ஐயா வந்தானோ ஐயா வந்தானோ வந்த சனமெல்லாம் குந்தானோ.
பசுமையும் பாரம்பரியத்தையும் பத்தி தான்.
அக்கா அக்கா, எங்க ஊர்ல ஏற்கனவே பசுமையே போயிடுச்சுக்கா.
இவ யாருக்காவ பசுமைன்னு சொன்னத பசுமே வேணும்னு சொல்றா?
பசுமைனா என்னக்கா?
பசுமைனா வயல், காடு, செடி, கொடி, கண்ணுக்கு தெரிய பச்சை பசைன்னு இருக்கிற எல்லாம் தாம்மா பசுமை.
ஆமாங்கா, வயல்ல உழுது விவசாயம் செய்வாங்களே அதானே சொல்றீங்க.
இங்க பாருமா, விவசாயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா.
எங்க தாத்தா விவசாயம் செய்யறதே நான் பார்த்திருக்கேன்ல, அதனாலதான் சொல்றேன்.
ஆமாக்கா, விவசாயிங்க வேர்வை சிந்தி விதை விதைச்சு அது நிலத்துல விழுந்து பயிரா கிடக்குமே, அதானேக்கா சொல்றீங்க?
இப்பெல்லாம் யாருக்கா விவசாயம் செய்றாங்களா? நகரத்தை நோக்கி தானேக்கா வராங்க.
விவசாயம் செஞ்சதால பயிர்கள் செழித்தது, நாடு செழித்தது,
நம்ம வீடு செழித்தது.
விவசாயம் இல்லைனா உணவில்லம்மா, அத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா நல்லதுதாம்மா. விவசாயத்தை மறந்தா எப்படிக்கா சாப்பிடுறது?
அக்கா, நம்ம எல்லாரும் விவசாயத்தை பத்தி பேசுறானா, இவ சரியான சாப்பாட்டு பண்றமால சாப்பாட்டை பத்தியில பேசுறா.
இன்னும் கொஞ்ச நாள்ல மாத்திரை போட்டா பசிக்காதாங்க்கா. அந்த நிலைமை தான் இனி நமக்குலாம் வரப்போகுது.
என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க?
வாழையில வகை வகையா சாப்பிட்டோமக்கா, இதெல்லாம் மறக்க வேண்டியதானா? இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பாரம்பரிய உணவான இட்லி, தோசை, சாமை இதெல்லாம் மூட்டை கட்டிட்டு வெளிநாட்டு உணவான பீஸாவா பர்கரா இதை நோக்கி தானே பிள்ளைங்க போகுதுங்க.
பார்க்கலையே இப்ப பார்க்கலையே, வாழை இலையத்தான் நாங்க இப்ப பார்க்கலையே. ருசிக்கலையே நாங்க ருசிக்கலையே, நவதானிய வகைய நாங்க ருசிக்கலையே. இட்லி தோசை எங்க போச்சு, பல நோய்களும் இங்கே வந்தாச்சு. அக்கா, பாரம்பரியத்தையும் பார்க்க முடியல, பசுமையும் பார்க்க முடியல. ஊருக்குள்ள ஒரு மரத்தையும் காணோம், எல்லாத்தையும் வெட்டி வெட்டி சாய்ச்சிட்டாங்க. மனிதநேயமே காத்தோட போச்சு. ஆமாங்கா, வயசானவங்க நிழல்லையே உட்கார முடியல. ஆமா. பறவைங்க கூடு கட்டவே முடியல. ஆமா. குழந்தைங்க ஊஞ்சலாடவே முடியல. ஆமா. பழத்தையே பார்க்க முடியல.
ஆமா.
இயற்கை தந்த வரத்தை பாரமா பாக்குறாங்க, ஈடே செய்ய முடியாத மகிழ்ச்சியை தொலைக்கிறாங்க.
வெட்டி வெட்டி சாய்க்காதே, வேரணியும் அழிக்காதே, கொட்டும் இடிமழைக்கு உலையும் வைக்காதே, வட்டி நிறைய வளம் பெற தடுக்காதே, பாட்டமானியும் தானே வாழாதே.
அக்கா, நீங்க சேது கேட்டீங்களா?
என்ன அச்சாரம் போடுற வேமா சொல்லு.
அக்கா அக்கா நம்ம ஆத்துல மணல் அள்ளுறாங்களாமே.
ஓ அப்படியா? மணல் அள்ளி என்னக்கா செய்வாங்க அப்படி?
இது என்ன கேள்வி, இதெல்லாம் விற்கதான். மனசுல அதே ஈரம் இல்லைனா நலத்துல ஈரம் இல்லாம ஆக்க போறாங்களா?
ஈரம் இல்லை, ஈரம் இல்லை, ஈரமே இல்லை, கொள்ளை அடிக்கும் மனிதருக்கு இங்கே
ஈரமே இல்லை, மணல் கொள்ளை அடிப்பது
அங்க-
இங்கு தொடரும் கதைதானோ?
இந்த மனிதர்கள் எப்போது திருந்துவதானோ? அக்கா, எங்க பக்கத்து வீட்டு பாவனா மயங்கி விழுந்துட்டாக்கா.
எப்படிக்கா மயங்கி விழுந்தா?
ஏதோ மட்டை பந்தாமே, அதை விளையாண்டுபுட்டு மயக்க போட்டு விழுந்துட்டாக்கா.
இப்பதே மட்டை பந்து அது இதுன்னு வந்துருச்சு. நம்ம பாரம்பரிய விளையாட்டான கபடி, குச்சிப்புலி ஆட்டம், ஆடுபுலி ஆட்டம் இதெல்லாம் யாருக்கா இப்ப விளையாடுறா? அப்புறம் எப்படிக்கா அந்த பிள்ளைய எழுப்புனீங்க?
அக்கா, பக்கத்துல கடை இருந்துச்சுக்கா, பாக்கெட் தண்ணிய கொடுத்து எழுப்பிட்டோம்க்கா.
பாக்கெட் தண்ணி குடிக்க கூடாதுன்னு தெரியாதாக்கா? நெகிழி குப்பைய நிலத்துல போட்டு நிலத்தடி நீரவே பாழாக்குறோம்க்கா. பறவைகள் விலங்குகள் எழுவதற்கு நம்ம தான்க்கா காரணமா இருக்கோம். இது கூட தெரியலையாக்கா?
நெகிழிக்கு நெத்தியடி கொடு ராஜா, நெல்லும் புல்லும் வளரட்டும் பாடு ராஜா.
நெகிழிக்கு நெத்தியடி கொடு ராஜா, நெல்லும் புல்லும் வளரட்டும் பாடு ராஜா. நீரில் வாழும் உயிரினத்தை வாழ விடு, நீரில் வாழும் உயிரினத்தை வாழ விடு, நித்தம் நீ இதயத்தையே போற்றி விடு. அக்கா, பக்கத்துல திருவிழா வாங்க போலாம் போமா?
ஆ போவேமேப்பா.
நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி துணி எடுப்போமாக்கா?
ஆ எடுப்போமேப்பா. சரிக்கா, நானும் எங்க அப்பாட்ட சொல்லி சுடிதார் வாங்க போறேன்க்கா.
ஆமாக்கா, நேத்து எங்க அம்மா கூட எங்க அப்பாட்ட சண்டை போட்டு சேலை துணிமணி கேட்டாங்க தெரியுமா?
உங்க அம்மா தாக்கா சூப்பர் அம்மா.
எப்படிக்கா அவங்க அம்மா சூப்பர் அம்மா நீங்க சொல்வீங்க?
நம்ம கூட பாட போற இவளே சுடிதார் தான் போட போறாளாம். அவங்க அம்மா நம்ம பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம சேலை துணிமணி கேட்டிருக்காங்க. இது பெரிய விஷயம் இல்லையா?
சேலை என்னக்கா பெரிய சேலை?
என்ன அப்படி சொல்லிட்ட? சேலையில எவ்வளவு வகை இருக்கு. பட்டு சேலை, கண்டாங்கி சேலை, நூல் சேலை, பூலஞ்சேலை. என் சேலையில ஒரு பாட்டே இருக்கு கேளு. சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா, சிவப்பு கலர் சிங்குச்சா,
இந்திரா காந்தி கட்டினதும் சேலைதான் சேலைதான், வெள்ளை கட்டினதும் சேலைதான் சேலைதான்.
என்ன நிறுத்து நிறுத்து நிறுத்து. வெள்ளைக்காரி சேலை கட்டுறாளா?
ஆமாங்கா, போன வாரம் வெள்ளைக்காரவங்க நம்ம ஊரை சுத்தி பார்க்க வந்தப்ப பட்டு புடவை கட்டி பொட்டு வச்சு பூ வச்சு நம்ம ஊர்க்காரங்களே மிஞ்சிருவாங்க போலயே.
நீ போட்டு
நீ போட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு எடுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடடா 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 அடடா.
வில்லுப்பாட்டு மூலம் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க நம்ம மக்களுக்கு சொல்லுங்க.
நெகிழி பைய பயன்படுத்த கூடாது.
ஆமா.
மா
பாரம்பரிய உடைகள் அணியணும்.
ஆமா. பாக்கெட் தண்ணி குடிக்க கூடாது. ஆமா.
மரங்களை வெட்டக்கூடாது.
ஆமா.
அது மட்டும் இல்ல, பசுமையும் பாரம்பரியமும் நம்ம ரெண்டு கண்ணு மாதிரி.
சரிக்கா.
சரி நம்ம சரி நம்ம ஒரு முடிவு எடுப்போமா?
எடுப்போம்க்கா.
எடுப்போம்க்கா. நம்ம ஊர் கோயில் ஆத்தா கிட்ட போய் நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், பசுமை சிறக்கணும், பாரம்பரியம் சிறக்கணும்,
போய் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், சிறக்கணும், பரக்கணும்,
பாரம்பரியம் செழிக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை போட்டு வந்துருமா?
செழிக்கணும். போடுவோம்.
வாழியவே பல்லாண்டு காலம் வளமிகு.
பல்லாண்டு காலம் வளமிகு பாரம்பரியம் வாழியவே. பசுமை மிகு பாரதத்தை உண்டாக்கும் அனைவரும் வாழியவே. கலை திருவிழாவில் பங்கு கொண்ட அனைவரும் பல்லாண்டு வாழியவே. பார்க்க வந்த, கேட்க வந்த, ரசிக்க வந்த எல்லாருக்கும் வாழிய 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 வாழியவே. ஆ, ஓ, ஆ, ஓ. நன்றி.